Margazhi matha valipadu சிறப்புகள் பலன்கள். மார்கழி மாதத்தில் நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் நாம் எதுவுமே செய்ய மாட்டோம். இதனால் நிறைய பேர் இந்த மார்கழி மாதம் நல்ல மாதம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. வருடத்தில் சில மாதங்கள் நம்முடன் முன்னோர்கள் வழிபாட்டுக்காக ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த காலங்களில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் மிகுந்த சக்தி மிகுந்தது. அதில் ஒன்றுதான் இது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழலாம். மேலும் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் நஷ்டம் நீங்கி லாபம் பெருகும். ஓம் நமோ வெங்கடேசாய. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மார்கழி மாதத்தை சிறப்பித்து கூறியிருக்கிறார். தமிழ் வருடத்தின் ஒன்பதாவது மாதம் மார்கழியாகும். இது தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இம்மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ண கோலம் இட்டு இறை வழிபாடு செய்வது வழக்கமாக மேற்கொள்ளப்படுகிறது. தேவர்களுக்கு அதிகாலை நேரமாக குறிப்பிடப்படும் இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாட்டுக்காகவே ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் இந்த மாதத்தில்தான் வருகிறது. எனவே சுத்தமான காற்றை சுவாசித்து உடல் நலத்தை பேணும் பொருட்டு இந்த மாதத்தில் அதிகாலை வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த அதிகாலை இறை வழிபாடு குறித்து மாணிக்க வாசகர் திருவெம்பாவையிலும் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலும் அதிகமாக கூறியுள்ளனர். கோவில்களிலும் அதிகாலையில் வேதங்களுக்கு பதிலாக திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, ஆழ்வார் பாசுரங்கள் பாடப்படுகின்றன. மார்கழி மாதம் மிருக சீரிட நட்சத்திரத்தில்தான் மார்க்கண்டேயர் பிறந்தார். எனவே மரணத்தை வெல்லும் மாதம் மார்கழி என்று மார்க்கண்டேய புராணம் குறிப்பிடுகிறது. இந்த மாதத்தில் செய்யப்படும் மிருத்யுஞ்சய ஹோமம் மிகவும் சிறப்பானதாகும். மேலும் இந்த மாதத்தில்தான் திருவாதிரை, வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி, பாவை நோன்பு, திருவெம்பாவை நோன்பு, படி உற்சவம், விநாயகர் சஷ்டி விரதம், உற்பத்தி ஏகாதசி போன்ற விழாக்கள், பண்டிகைகள், விரத முறைகள் பின்பற்றப்படுகின்றன. ஆயர்பாடி கோபியர்கள் மார்கழி மாதம் அதிகாலையில் ஆற்றிற்கு சென்று நீராடி மண்ணால் செய்த காத்தியாயனி தேவியை வழிபட்டு தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வழிபாடு நடத்தினர். பெண்கள் கடைபிடித்த விரதம் என்பதால் இது பாவை நோன்பு என்றும் கூறப்படுகிறது. ஆண்டாள் பாவை நோன்பினை மேற்கொண்டே அரங்கனை கணவனாக அடைந்தாள். பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை உண்ணாமலும், கண்ணுக்கு மையிடாமல், கூந்தலில் மலர் சூடாமல், புற அழகில் நாட்டம் செலுத்தாமல் இறை வழிபாட்டில் மட்டும் மனதை செலுத்தி இந்த நோன்பினை மேற்கொண்டாள் ஆண்டாள். எனவே கன்னி பெண்கள் நல்ல கணவன் கிடைக்க மார்கழி மாதம் அதிகாலையில் நீராடி கோயிலுக்கு சென்று ஆண்டாளின் திருப்பாவையை பாடி வழிபாடு மேற்கொள்கின்றனர். திருமணமான பெண்கள் மகிழ்ச்சியான மனவாழ்வு நீடிக்க வேண்டியும் குடும்ப நலன் வேண்டியும் இந்த விரதத்தினை மேற்கொள்கின்றனர். பாவை நோன்பு ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். வைகுண்ட ஏகாதசி வழிபாடு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி தினத்தில் கொண்டாடப்படுவதாகும். இது திருமாலை வணங்கும் திருநாளாகும். பெரும்பாலும் அனைத்து இந்து மக்களாலும் இந்த விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. திருமாலை வழிபடும் விரத முறை முறைகளில் மிகச்சிறந்ததாக கருதப்படுகிறது இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமும் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்பது இந்த விரதத்தை பற்றிய பழமொழி. இவ்விழாவில் சொர்க்கவாசல் திறப்பு என்பது முக்கிய நிகழ்வாகும். இந்த நாளன்று துளசி நீரினை மட்டும் உட்கொண்டு பகல் மற்றும் இரவு காத் விழித்திருந்து விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த விரத வழிபாடு வைகுந்த பதவி என்னும் மோட்சத்தை நல்கும் என்பது நம்பிக்கை. இந்த மார்கழி மாதத்தில் மகாவிஷ்ணுவை நினைத்து நன்மைகள் பல செய்வோம். ஸ்ரீ மகாவிஷ்ணு நம்மை நன்றாக வாழ வைப்பார். கோவிந்தா கோவிந்தா. கே மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.